அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா இது பண்ணி வச்சுருந்தாங்க. நான் போயிருந்தப்போ எனக்கு வந்து அங்கே ஆடணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. நான் எங்கள் வீட்டில் அவர்கிட்ட நான் இது மாதிரி போய் ஒரு டான்ஸ் பண்ணுறேன் பாபா அப்படின்னு கேட்கும்போது அவர் சரி அப்படின்னாரு. சரின்னு சொல்லி நானும் போய் டான்ஸ் பண்ணேன். அங்கே ஃபங்க்ஷனில் வந்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணாங்க. நம்மளுக்கு எதுவுமே ஒரு விஷயம் பண்ணும்போது நிறைய பேர் அதுக்கு நல்லா பாசிட்டிவாக சொல்லும்போது நம்மளுக்கு அதுக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப க்ரௌடான ஃபங்க்ஷனாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு போய் ஆர்கெஸ்ட்ரா கிட்ட ஆடும்போது கொஞ்சம் பீப்புள்ஸ் மட்டும்தான் அதெல்லாம் கவனிச்சாங்க. இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போகும்போது இது மாதிரி என்ன எப்போ வந்த என்ன அப்படின்னு எல்லாம் பேசும்போது, இந்நேரம் நீங்கள் கவனிக்கலையா, நான் அங்கே டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு, ஐயோ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே நீ ஆடலையே அப்படின்னு சொன்னாங்க. சரி உங்களுக்காக நான் இன்னொரு பாட்டுக்கு வேணாலும் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த பாட்டுக்கு நான் இங்கே ஸ்டேஜுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து யாரையும் புண்படுத்தணுன்னோ இல்லை யா இது இது மூலியமாக நம்ம வந்து ஒரு இதாகணும் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு வந்து அன்னைக்கு அவ்வளோ ஒரு மனசில் வந்து பயங்கரமான ஸ்ட்ரெஸ். இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய மனசுக்குள்ளே நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்னை பொறுத்தளவில் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் வீட்டுக்குள்ளேயே ஒரு மாதிரி ரொம்ப அப்செட்டாக எல்லாம் உட்கார மாட்டேன். நல்லா பிடிச்ச பாட்டை போட்டு நல்லா டான்ஸ் பண்ணிடுவேன். பண்ணுனேன்னா எனக்கு அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா மனசே ரொம்ப லேசாகி நான் வந்து நார்மல் லைஃப்குள்ளே வந்துடுவேன். இது வந்து ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்து பெருசானதுக்கப்புறம் வந்தது. ஆனால் இந்த டான்ஸுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே போல் எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் துளி கூட இல்லை. ஏன்னா வந்து நான் ரொம்பலாம் படிக்கலைங்க, டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன். நான் ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் என்னை கூப்பிட்டு டான்ஸ் பண்ண சொல்லுவாங்க. என்னோடய டான்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும். ஸ்கூல் காம்படிஷன் அப்படின்னு போனாலும் அப்போல்லாம் கொஞ்சம் வெறித்தனமாக, அப்போல்லாம் வந்து நல்லா ஸ்லிம்மாக இருப்பேன். இன்னும் சின்ன வயசும் கூட, அதனால் வந்து நல்லா ஸ்போர்ட்டிவாக ஆடிட்டு வருவேன். எனக்கு ஸ்டேஜ் ஏறியாச்சுன்னா எனக்கு ஒரே ஒரு இது என்னென்னா, நம்ம வந்து ஆடியன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதனால் வந்து அவங்களோட மைண்ட் செட் பார்த்திங்கன்னா, நல்லா ஆடுறாங்க இவங்க, டான்ஸ் ஆடுறத பார்க்கலான்னு இருக்கணுமே ஒழிய இது போர் அடிக்குது திரும்பலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டேஜ் ஏறியாச்சுன்னா அந்த ஸ்டேஜை விட்டு இறங்குற வரைக்கும் அவங்களோட கவனத்தை சிதற விடாமல் அழகாக நம்மளுக்கு எவ்வளோ டீசெண்டாக எவ்வளோ நல்லா டான்ஸ் பண்ண முடியுமோ பண்ணிட்டு இறங்கணும்னு. இது கண்டிப்பாக நிறைய நல்லா ஆடுறவங்களுக்கு வந்து என்னோடய டான்ஸ் அவ்வளோ ஒன்றும் பிடிக்காது. ஏன்னா வந்து ரொம்ப பெருசாக ஸ்டெப்ஸ் போட மாட்டேன். ஏன்னா எனக்கும் வயசாச்சு, உடம்பு இருக்குது, அதனால் வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும்தான். எங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து டான்ஸ் ஆடுறது, ஸ்டெப்ஸ் போடுறது அதெல்லாம் விட அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் அதில் நீ எங்களை எல்லாம் கட்டி போட்டுற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை சொல்லுவேன். எனக்கு வந்து அது ஆரம்பத்துலேருந்தே அந்த முகபாவனைகள் அதெல்லாம் கொஞ்சம் வரும். அதனால் வந்து அந்த பாட்டோட ஒன்றி நான் ஒரு பாட்டை கேட்டால் அதை வந்து நல்லா கூர்ந்து கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் பண்ணுவேன். அது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கவும் செய்யும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் அதே மாதிரி டான்ஸ் பண்ணிவிட்டு, அது ஒரு நல்ல பெரிய செலிப்ரிட்டி ஃபங்க்ஷன், அதனால் வந்து செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அது எல்லாமே அப்படியே அழகாக வீடியோ கவர் பண்ணிவிட்டு வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு வந்துட்டோம். வரும்போதே நான் பார்த்திங்கன்னா டான்ஸ் பண்ண போகும்போது சொல்லப்போனால் எனக்கு என்னோடய டான்ஸை வந்து வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு கூட பக்கத்தில் ஆள் இல்லை. நான் வந்து ரொம்ப கைண்டாக அங்கே உட்காந்துருந்த ஒரு தம்பிக்கிட்ட, சாமி என்ன நான் வந்து டான்ஸ் பண்ண போகிறேன், என்னை இதில் வீடியோவில் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அந்த வீடியோவை எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப thanks சொல்லிட்டு திரும்ப தான் போய் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிற டான்ஸ் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா பையன் வந்து எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்தா. அப்படி அது மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருசாக எல்லாமே தெரியும் அப்படின்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் போகிற இடங்கள்ல பார்க்குற நல்லதுக இதெல்லாம் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கணும். உங்கள் உங்களை எல்லாம் வந்து நான் ஒரு பெரிய எப்படி சொல்லணும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக பார்க்குறேன். நல்லா ஷேர் பண்ணுறதுக்கு என்ன என்ன மாதிரி இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ப்புகள், அதாவது நிறைய வெளியே போய் சொசைட்டியில் நிறைய பேர்த்தோட பழகவோ ஷேர் பண்ணவோ அதுக்கெல்லாம் வந்து டைமோ அதுக்குண்டான சூழலோ அமையறதில்லை. அப்படிங்கிறப்போ நான் சூஸ் பண்ண ஒரே இதுதான் இந்த சோஷியல் மீடியா. அதில் என்னோட ஒரே குறிக்கோள் என்னென்னா, இது வந்து எந்த விதத்துலேயும் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, அதே போல் யாருக்கும் வந்து ஒரு தப்பான இதாக போகக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு. எனக்கு வந்து இதில் இன்னும் இன்கம் எல்லாம் ஒரு பைசா கூட வரலைங்க. ஆனால் என்னோட எஃபர்ட்டை நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். ஒரே நம்பிக்கை என்னென்னா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அது வந்து என்னோட தாரக மந்திரம். அதை வந்து செயல்பாட்டிலையும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆகட்டும் இதெல்லாம் வந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டி குட்டியாக அழகழகான வீடியோஸாக எடுத்து அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தான் அந்த மண்டபத்தோட வியூ இருந்தது. இதோட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.